இதர சமுதாயங்கள் அப்படின்னு சொன்னா இதே திமுக அரசு தான் வன்னியர்களோடு எல்லா நூத்தி ஏழு ஜாதி சமுதாயங்களும் ஒருங்கே பயணப்பட்டு கொண்டிருந்தன. வன்னியர்கள் அனைத்து சமுதாயத்தையும் சேர்த்து மாநாடுகள் நடத்துகிறார்கள். வன்னியர்கள் ஆதி திராவிடர்கள் மாநாடு நடந்தது, வன்னியர்கள் முதலியார்கள் மாநாடு நடந்தது, வன்னியர்கள் ரெட்டியார்கள் மாநாடு நடந்தது. எல்லா சமுதாயமும் மாநாடுகள் வன்னியர்களோடு பாமகவோடு சேர்ந்து நடத்தினாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, ஸ்டாலின் பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர்கள் எல்லோருமே விரோதமாக மாற்றிவிட்டார்கள், விரோதமாக மாற்றிவிட்டார்கள். அப்போதுதான் என்ன ஆச்சுன்னா, எல்லா சமுதாயமும் வன்னியர்களுக்கு தனியிட ஒதுக்கீடு கொடுக்க கூடாது. அப்ப எங்க நிலைமை என்ன ஆகுது, எங்க நிலைமை? இதுலயே புரிதல் அவசியம். புரிதல்னா உங்களுடைய உரிமையை யாரும் பறிக்க போவது கிடையாது. அவர்களுக்குரிய பங்கீட்டை உரிமையை வழங்க வேண்டும் என்கிற நியாயமான கோட்பாட்டின் அடிப்படையில் தான். விவரம் தெரிந்தவர்கள் தெரியும். ஆனால் இதை வேறு மாதிரியாக திருப்பி வைத்து இட அவர்கள் நீதிமன்றங்களுக்கு செல்ல வைத்து இடஒதுக்கீட்டை கிடைக்காமல் செய்திருக்கிறார்கள். இந்த புரிதல் அவசியம். மற்ற சமுதாயம் புரிந்து கொண்டவர்கள் இன்றைக்கு ஆதரவாக இப்ப அன்புமணி ராமதாஸ் தலைமையில நேற்று ஒரு அக்காடு ஹோட்டல்ல ஒரு கருத்தரங்கு நடைபெற்றது. அனைத்து அரசியல் கட்சிகளும் கலந்து கொண்டார்கள். அவங்க எல்லாருமே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துகிறார்கள்.